நான் அண்ணன் இல்லடா அப்படின்னு சொன்னான் தம்பிடா. தங்கச்சி கண்ணு குட்டிடா, நான் வளர்த்த செல்ல குட்டிடா. நான் அண்ணன் இல்லடா அப்படின்னு சொன்னான் தம்பிடா. தங்கச்சி கண்ணு குட்டிடா, நான் வளர்த்த செல்ல குட்டிடா. ரெண்டு பேரும் அப்பா அம்மான்னு தானே நான் வளர்த்தேன். சொத்து சோகம் அவங்கன்னு தான் சோகத்தையே மறந்து நின்னேன். காலொடிஞ்சி போனவனா தட்டு தடுமாறி நின்னேன். கண்ணழிஞ்சி போனவனா திக்கு தெரியாம நின்னேன். நான் அண்ணன் இல்லடா அப்படின்னு சொன்னான் தம்பிடா. தங்கச்சி கண்ணு குட்டிடா, நான் வளர்த்த செல்ல குட்டிடா. ரெண்டு பேரும் நான் வளர்த்த சொக்கத்தங்கம் பிள்ளைகளே, சொப்பனத்தில் நானும் கண்ட சொர்க்கம் வந்த பிள்ளைகளே. வந்த வழி மாறிடுச்சு, வாய் வார்த்தை மீறிடுச்சு. என்னன்னு நானும் சொல்ல என் சோகம் ஏறிடுச்சு. போகிற வழி போக விட்டா புத்தி மாறி போகுமாடா. கிழக்கு வெளுத்தாலும் மனம் இருளாகுமாடா. வந்த வழி தெரியலடா, வழி தேடி பார்க்குறண்டா. கண்ணீரில் நீந்தி வரேன், கட்டுமரம் வேணுமடா. நான் அண்ணன் இல்லடா அப்படின்னு சொன்னான் தம்பிடா. தங்கச்சி கண்ணு கூட்டிடா, நான் வளர்த்த செல்ல கூட்டிடா. பெத்தவங்க பெத்தெடுத்து விட்டு விட்டு போனதில் கண்ணுக்குள்ள கண்ணா வச்சு நான் வளர்த்த ரெண்டு புள்ள. கால் முளைச்சி ஓடும் வர கண் கொத்தி பாம்ப போல காபந்து பண்ணி வச்சேன் காத்தறிய பஞ்சு போல. பெரு வச்ச நானும் இப்போ பெதலிச்சு நிற்கிறண்டா. தேம்பி தேம்பி நான் அழுதேன் தேத்தாம போறாண்டா. உள்ள நெஞ்சு கொதிக்குதடா, நெஞ்சு வலி தெரியலடா. கண்ணு ரெண்டும் ஊனமடா, மனம் அதன் பிள்ளையடா. நான் அண்ணன் இல்லடா அப்படின்னு சொன்னான் தம்பிடா. தங்கச்சி கண்ணு குட்டிடா, நான் வளர்த்த செல்ல குட்டிடா. ரெண்டு பேரும் அப்பா அம்மான்னு தானே நான் வளர்த்தேன். சொத்து சோகம் அவங்கன்னு தான் சோகத்தையே மறந்து நின்னேன். காலொடிஞ்சி போனவனா தட்டு தடுமாறி நின்னேன். கண்ணழிஞ்சி போனவனா திக்கு தெரியாம நின்னேன். நான் அண்ணன் இல்லடா அப்படின்னு சொன்னான் தம்பிடா. தங்கச்சி கண்ணு குட்டிடா, நான் வளர்த்த செல்ல குட்டிடா.